ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம ஆந்திராவுடைய துணை முதல்வர், முக்கிய நடிகர்களில் ஒருவருமான நம்ம திரு பவன் கல்யாண் அவர்கள் வந்து நம்ம காமெடி நடிகர், தமிழ்நாட்டில் உள்ள முன்னணி காமெடி நடிகரான yogi babu அவர்களுடைய மண்டேலா படத்தை குறிப்பிட்டு தந்தி டிவியில் நடந்த ஒரு பேட்டியில் வந்து அவர் வந்து பேசியிருப்பார். அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக yogi babu அவர்கள் ட்விட்டரில் பவன் கல்யாண் அவர்களுக்கு நன்றி சொல்லியிருப்பார். அதாவது yogi babu அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய திரை வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான திரைப்படமான மண்டேலா படத்தை முக்கியமான நேரலையில் நினைவு கூர்ந்த ஆந்திர மாநிலத்தின் துணை முதல்வரும் தெலுங்கு திரையுலகத்தின் முக்கிய திரை ஆளுமையுமான திரு பவன் கல்யாண் அவர்களுக்கு என்னுடைய பணிவார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு பவன் கல்யாண் அவர்களுக்கு டேக் செய்து நம்ம yogi babu அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை அவர் வந்து உரித்தாக்கியிருக்காரு. முக்கியமாக இந்த தந்தி டிவியில் ஆக்ரோஷமாக நம்ம பவன் கல்யாண் அவர்கள் வந்து திமுகவையும் தமிழ்நாட்டில் நடக்கும் இந்த கடவுள் மறுப்பு அரசியலை பற்றியும் கிழித்து தொங்க விட்டுட்டு இருந்தாரு. முக்கியமாக திருப்பதி லட்டு விவகாரத்தில் இங்கே நிறைய மீம்ஸ் அது இதுன்னு போடுறதை பற்றி ரொம்பவுமே அவர் வந்து ஆக்ரோஷமாக பேசிட்டு இருந்தாரு. இடையில தமிழகத்தில் வந்து இது மாதிரி நடிகர்களை பற்றி பேச வரும்போது நம்ம தமிழகத்திலே முன்னணி காமெடி நடிகரான yogi babu அவர்களை பெருமையாக அந்த மண்டேலா படத்தை குறிப்பிட்டு பவன் கல்யாண் அவர்கள் பேசியிருப்பாரு. அதற்கு தான் நம்ம yogi babu அவர்கள் வந்து பவன் கல்யாண் அவர்களுக்கு நன்றி சொல்லி, கண்டிப்பாக என்னோட வாழ்க்கையில முக்கியமான ஒரு திரைப்படமாக மண்டேலா திரைப்படம் தான் இருக்குது. அதை நான் இந்த முக்கியமான பேட்டியில் நீங்கள் நினைவு கூர்ந்ததற்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் சார். தெலுங்குல முக்கிய நடிகர்கள், முக்கிய ஆளுமை மிக்க நடிகர்களாக இருக்கிய நீங்கள் என்னுடைய திரைப்படத்தை பேசியது எனக்கு ஒரு மிகப்பெரிய பெருமையாக உள்ளது. மிக்க நன்றி சார் அப்படின்னு yogi babu அவர்கள் பவன் கல்யாண் அவர்களுடைய அந்த பேட்டிக்கு வந்து ரிப்ளை பண்ணி ஒரு நன்றி தெரிவிச்சிருக்காரு. முக்கியமாக தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பவன் கல்யாண் அவர்களுடைய பேட்டி, அவர் பார்த்தீங்கன்னா தெலுங்கு தான் தெரியும் நினைச்சிட்டு இருந்தேன். அவர் தமிழ் சர்வசாதாரணமாக பேசுறாரு. சூப்பராக அந்த பேட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பாருங்க, வேற லெவலில் இருக்கும். Thank you friends.